சென்னை அடுத்த பம்மலில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு காவல்துறை சார்பில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பு செய்தியாளர்களை சந்தித்த இந்து பாரத முன்னணி நிறுவனர் அனகை செல்வம் பேசுகையில், காவல்துறை சார்பில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் ஏற்கனவே அமைத்த விநாயகர் சிலைகள் அமைக்க வேண்டும் என கூறினார். ஆனால் புதியதாக விநாயகர் சிலைகள் அமைப்பது குறித்து தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாகவும், இந்துக்கள் எண்பது சதவீதம் பேர் கொண்டாடும் விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை மற்ற மாநிலங்களில் அரசு விழாவாக நடத்தப்படுகிறது. தமிழகத்திலும் அரசு விழாவாக நடத்தப்பட வேண்டும் கோரிக்கையை முன்வைத்தும், விநாயகர் சிலை செய்யும் போது அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு எந்தவித ரசாயன பொருள் பயன்படுத்தாமல் செய்வதாக தெரிவித்தார்.
இன்றைய தினம் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி தமிழகம் முழுவதும் பிரம்மாண்டமாக கொண்டாடக்கூடிய திருவிழாவான விநாயகர் சதுர்த்தி ஆலோசனை கூட்டம் பல்லாவரம் சரக காவல் உதவி ஆணையாளர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மூன்று காவல் நிலைய அதிகாரிகளும் கலந்து கொண்டார்கள். அரசு அறிவித்த சில உத்தரவுகளை எங்களுக்கு அவர்கள் தெரிவித்தார்கள். சிலவற்றை ஏற்றுக்கொள்ளும் வகையில் இருந்தாலும் சில நிபந்தனைகள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. புதிய விநாயகர் சிலைக்கு அனுமதி இல்லை என்கின்ற ஒரு முக்கிய ஒரு கோரிக்கையை நாங்கள் நிராகரிக்கிறோம். இந்து பாரத முன்னணி சார்பாக தமிழகம் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் புதிய விநாயகர் சிலை அமைக்க தமிழக அரசு கவனத்திற்கு நாங்கள் கொண்டு செல்ல இருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி அனைத்து மாவட்டங்களிலும் புதிய விநாயகர் சிலைகள் அமைத்து வெகு விமரிசையாக கொண்டாடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேற என்ன? இந்து பாரத முன்னணி சார்பாக இருக்கக்கூடிய முதல் கோரிக்கை என்னவென்றால், விநாயகர் சதுர்த்தி என்பது இந்தியா முழுவதும் இந்துக்களால் எண்பத்தி ஐந்து சதவீத மேல் இருக்கக்கூடிய இந்துக்களால் கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருவிழா பண்டிகை. அதனால்தான் இந்தியா முழுவதும் தமிழகம் உள்பட விநாயகர் சதுர்த்தி அன்று அரசு விடுமுறை நாட்களாக அறிவிக்கிறது. தமிழகத்தை தவிர்த்து மற்ற மாநிலங்களில் விநாயகர் சதுர்த்தி அரசு விழாவாக எடுத்து நடத்தி வருகிறது. இது அனைவரும் தெரிந்த விஷயம், தமிழக அரசிற்கும் தெரியும். ஆனால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து சமுதாயத்தினர் வணங்கக்கூடிய முழு முதல் கடவுளான விநாயகர் சதுர்த்திக்கு தமிழக அரசு அரசு விழாவாக ஏற்று நடத்த வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். அதே வேளையில் மற்ற மதத்தினருக்குண்டான பண்டிகையில் வாழ்த்து தெரிவிக்கும் தமிழக முதல்வர் அவர்கள் விநாயகர் சதுர்த்திற்கும் வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்பது இந்து பாரத முன்னணியின் பிரதான கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம்.
சுமார் எவ்வளோ பேர் சார் கலந்துருக்காங்க?
நம்ம சுற்று சுற்று வட்டார பகுதியில்.
காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் நூற்றி எட்டு விநாயகர் சிலை அமைக்க திட்டமிட்டிருக்கிறோம். சிறப்பாக அதனுடைய அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அரசு என்ன நிபந்தனைகள் சொல்லியிருக்கிறோ அதே போல் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் தவிர்த்து வாட்டர் பெயிண்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பெயிண்ட்டு தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ஸோ நீர்நிலைகளுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஊர் ஊர்வலத்தும் போது என்னென்ன கட்டுப்பாடு சொல்லுங்கள்.
ஊர்வலத்தின் போது கட்டுப்பாடு அப்படின்றது எதுவும் பிரதானமாக விதிக்கவில்லை. அது சாமி ஊர்வலம் சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு காவல்துறை சொல்லியிருக்காங்க. அதுக்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு தருவோம் என்பதை நாங்களும் அமைப்புகள் சார்பாக உறுதியளித்திருக்கிறோம்.